நண்பர்களே, சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஐடி காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஆளில்லா விமானம் தொடர்பாக வந்து Daksha அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு குழுவை வந்து உருவாக்குனாங்க. Thala Ajithக்கு வந்து ஏற்கனவே வந்து ஏரோப்ளேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆர்வம் வந்து அதிகம். அஜித்தை வந்து அந்த Daksha குழுவோட ஆலோசகராக வந்து நியமித்தாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா Daksha குழு வந்து ரொம்ப திறம்பட செயலாற்றி சமீபத்தில் நடந்த யூஏவி சேலஞ்சில் வந்து சர்வதேச அளவில் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சாங்க. இது வந்து உண்மையிலே வந்து பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்திய அளவில் வந்து தமிழகத்தை சேர்ந்த ஒரு குழு பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் போயிட்டு ரெண்டாவது இடம் வாங்கியிருக்காங்க. இந்திய அளவில் வந்து முதலிடமும் வந்து வாங்கியிருக்காங்க. Thala Ajithோட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்காக வந்து ஒரு விமானம் மூலமாக வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சேவை வந்து உருவாக்கணும். ஸோ வந்து மருத்துவ பொருட்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து ஒரு ஆளில்லா விமானத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் Thala Ajithோட நோக்கமாகவும் இருந்துச்சு. Thala Ajith வந்து தமிழக அரசுக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து கோரிக்கையும் வந்து வச்சார். இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் வந்து Germany க்கு வந்து போயிருக்காரு. Germany யில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிறுவனத்தோட Thala Ajith வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த Daksha குழுவோட உழைப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக Germany க்கு போயிருக்கிற Thala Ajith. இந்த விஷயம் வந்து தல ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக வந்து Thala Ajith ஆலோசகராக இருக்கக்கூடிய Daksha குழு வந்து மருத்துவத்துக்காக வந்து ஒரு ஆளில்லா விமானத்தை வந்து உருவாக்கி கொடுக்கணும், தமிழக அரசு வந்து அதற்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தல ரசிகர்கள் சமூக வலைதளங்கள் மூலமாக வந்து தங்களுடைய கோரிக்கையும் வந்து வச்சிட்டு இருக்காங்க. தல ரசிகர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு முன்மாதிரியாக தல தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படின்னு தல ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல சூப்பரான செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.